ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம் சொந்த கடவுளாம் கந்த கடவுளின் ஆறுபடை வீடுகளின் சிறப்புகளை நாம் சிந்தித்து வருகின்றோம். அந்த வகையில் இன்று நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய படை வீடு ஐந்தாவது படை வீடு. ஐந்தாவது படை வீடு என்று சொன்ன உடனேயே அனைவரும் அறிந்திருப்பீர்கள், திருத்தணியை பற்றி தான் நாம் இன்றைய தினம் அறிந்து கொள்ள இருக்கின்றோம் என்று சொல்லி, ஐந்தாவது படை வீடு அஞ்சுதலை நீக்கக்கூடிய படை வீடு. நம் மனதில் ஏற்படக்கூடிய தேவையற்ற பயங்களை நீக்கி வாழ்வில் தரும பலன்களை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய படை வீடு. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்கின்ற வார்த்தையை மெய்ப்பிக்கும் வண்ணமாக அமைந்த படைவீடு. குமரன் என்று சொன்னாலே அழகன். அந்த அழகன் என்கின்ற வார்த்தையின் இலக்கணத்தை ஒவ்வொரு ஆலயங்களிலும் ஒவ்வொரு விதமாக நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. வள்ளியை மனம் புணர வேண்டும் என்று வந்து அமர்ந்த மலை இந்த மலை. வள்ளி அம்மையார் இகலோக நலத்தை நமக்கு வாரி வாரி வழங்கக்கூடியவர். இச்சாசக்தியாக விளங்கக்கூடிய இந்த வள்ளி அம்மையாரை மனம் புரிய வேண்டும் என்று சொல்லி murugan சினம் தணிந்து வந்து அமர்ந்த மலை ஆனபடியினாலே இம்மலைக்கு செருத்தணிகை என்கின்ற பெயர் வந்து பின் அது திருத்தணிகை என்று மருவி வந்தது. இந்த திருத்தணிகை திருத்தலத்திற்கு நாம் சென்று முருகப்பெருமானை வழிபடுகின்ற போது நமக்கு என்னவெல்லாம் நலன்கள் கிடைக்கின்றன என்று சிந்தித்தோமே. ஆனால் இந்த முருகப்பெருமான் தருமம் செய்த பலன், அதாவது நாம் பிறருக்கு செய்யக்கூடிய தருமம் தானம் இரண்டு உண்டு. பலர் தானம் தர்மம் இரண்டுமே ஒன்று என்று எண்ணிக்கொண்டிருப்போம். ஆனால் அப்படி அல்ல. தானம் வேறு, தர்மம் வேறு. தன்னை விட மேலானவருக்கு கொடுப்பது தானம், தன்னை விட கீழோருக்கு தருவது தர்மம். கீழோர் என்று சொன்ன உடனேயே நம்மை விட கீழோர் அப்படின்னா என்னென்ன நிலைமையில நம்ம யோசிக்கலாம். வசதி இல்லாதவருக்கு ஒரு வசதியானவர் அப்படிங்கிற நிலைமையில வேணா நம்ம வச்சுக்கலாம். அந்த கீழோர் அப்படிங்கிற நிலை தான். அப்ப தன்னை விட மேலோர், தன்னை விட கீழோர், இது ரெண்டத்தையும் எப்படி நாம வந்து மாற்றி பார்த்து கொள்வது அப்படின்னா, ஆஹ் உதாரணத்துக்கு ஒரு மகானுக்கு பட்டெடுத்து கொடுத்தா அது தானம், ஒரு ஏழைக்கு துண்டெடுத்து கொடுத்தா அது தர்மம். இப்ப இந்த ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் உங்களுக்கு சுலபமா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தானம் வேறு, தர்மம் வேறு. தானம் செய்யாமல் கூட வாழ்ந்து விடலாம், ஆனால் தர்மம் செய்யாமல் வாழவே கூடாது என்று நமக்கு சொல்லுகிறது நம்முடைய நியதிகள். யாராக இருந்தாலும் மனித பிறவி என்று சொன்னால் அதற்கு கீழ்நிலையில் உள்ள எல்லா பிறவிகளும் இதில் அடங்கும். எறும்புக்கு தர்மம் செய்யணும், எதுக்கு வேணாலும் நம்ம தர்மம் செய்யலாம். யானைக்கு தர்மம் செய்யலாம், ஒரு பூனைக்கு தர்மம் செய்யலாம், ஒரு நாய்க்கு தர்மம் செய்யலாம், பிற மனிதர்களுக்கு நாம தர்மம் செய்யலாம். ஆனால் மனிதராக பிறந்த ஒவ்வொருவரும் கண்டிப்பாக தர்ம சிந்தனையோடு வாழ வேண்டும் என்பதுதான் நியதி. அந்த தர்ம சிந்தனை ஒரு காலத்தில் மேலோங்கி இருந்தது.
இன்னைக்கு பல பேருக்கு அந்த சிந்தனை குறைஞ்சு போச்சு. கொடுக்கணும்னாலே ஏன் கொடுக்கணும், கொடுக்கறதுனால என்ன வரும் என்கின்ற கேள்வி இல்லாம யாருமே கொடுக்கறதுக்கு தயாரா ஆகிறது இல்லை. ஆனால் அந்த தர்ம பலனை அதிகரித்து நமக்கு அந்த தர்ம சிந்தனையை தரக்கூடிய முருகனாக இந்த அழகன் இங்கே குடிக்கொண்டு அருள்கின்றார். அதனால் தான் இந்த மலை மீது நாம் ஒரு காலை வைத்து முருகப்பெருமானை பார்க்க வேண்டும் என்று விருப்பப்பட்டாலே நமக்கு பல்வேறு விதமான நலன்கள் வந்து சேருமா. இந்த செருத்தணிகை மலையை பற்றி சொல்லுகிற போது அருணகிரி பெருமான் மிக அழகாக சொல்லுவார், மலை மீது இருக்கக்கூடிய முருகனுடைய தலங்களிலே மிக உயர்ந்த தலமாக இந்த தலம் விளங்குகிறது. ஏன் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய murugan அத்தன்மையான நலன்களை நமக்கு வாரி வாரி வழங்குகிறார். மகிழ்ச்சியாக இருக்கிற காரணத்தினாலே நீங்கள் எல்லோரும் இங்கு வந்து அந்த நலனை பெறுங்கள் என்று அருணகிரி பெருமான் நம்மை அழைத்து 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 நம் ஒவ்வொருவருக்கும் இந்த முருகனின் பெருமையை பறைசாற்றுகின்றார். எனவே முருகப்பெருமானுடைய இந்த செருத்தணிகையான திருத்தணிகை மலை அனைவரும் அறிந்த ஒரு இடம்தான். இனிமேல் நாம் அங்கு செல்லுகிற போது முருகப்பெருமானிடத்திலே நல்ல குணநலன்களை தர வேண்டும் என்று வேண்டி அவரிடத்திலே இருந்த தர்ம சிந்தனையை பெற்று நாம் வாழ்வில் எல்லா வகையான நன்மைகளையும் பெற்று உய்வோம். மீண்டும் அடுத்த பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடை பெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.